அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாம் கூறும் கனவுகள். அபூ சலமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், நல்ல கனவு அல்லாஹ்விடமிருந்து வருவதாகும், கெட்ட கனவு ஷைத்தானிடமிருந்து வருவதாகும். எனவே நீங்கள் வெறுக்கின்ற ஒரு விஷயத்தை கனவில் கண்டால் கண் விழிக்கும்போது 3 முறை இடப்பக்கமாக துப்பி அதன் தீங்கிலே இருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரினால் அது அவருக்கு தீங்கிழைக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அபூ கதாத்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 5747 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கனவு என்பது ஒரு பிரமை என்று வாதிக்கும் ஒரு பிரிவினரும் இருக்கின்றனர். இன்னும் சிலரோ கனவு என்பதும் வெறுமனே பிரதிபலிப்பு என்றும் வாதிடுவதுண்டு. உலக அரங்கில் அறிவியல் ரீதியாக கனவை பற்றிய ஆய்வில் ஈடுபட்டு கனவு காண்பது சாத்தியம் என்று நிரூபித்த அறிஞர் பெருமக்களும் உண்டு. கனவை பற்றிய வாதங்களும் பிரதிவாதங்களும் இன்று வரை நீடித்து கொண்டுதான் இருக்கின்றது. கனவை பற்றி உண்டான இஸ்லாமிய வழிகாட்டுதல் மிக தெளிவானது. கனவுக்கும் ஓர் நம்பிக்கையாளருக்கும் இடையே இருக்கின்ற தொடர்புகள் என்ன என்பதை அறிந்து கொள்கின்ற கடமை நமக்கு உண்டு. வேதமறை குர்ஆனும் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் பார்க்கின்ற போது கனவு என்பது நல்லவர், கெட்டவர், அரசன், ஆண்டி, உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என பாகுபாடின்றி அனைவரும் காண்கின்ற ஒன்றாகும். இதை வேதமறை குர்ஆனிலே யூசுப் என்ற அத்தியாயத்தில் இடம்பெறுகின்ற வசனங்களை அடிப்படையாக கொண்டு நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. சிறையில் தண்டனை பெற்ற குற்றவாளியும் நாடாளும் அரசனும் கண்ட கனவு அது குறித்து இந்த அத்தியாயம் தெளிவுபடுத்துகிறது. அறிஞர் பெருமக்கள் கனவை பற்றி விளக்கம் தருகின்ற போது விழித்திருக்கும் ஒரு மனிதனின் உள்ளத்தில் அல்லாஹ் சில விளக்கங்களை உருவாக்குவது போன்றே தூங்கும் மனிதனுடைய உள்ளத்திலும் சில விளக்கங்களை போடுகின்றான். அதுவே கனவாகும்.
கனவு நடக்குமா என்கின்ற சந்தேகத்திற்கு விடை தேடினால், நல்ல கனவை காண்பவருடைய வாழ்வில் மகிழ்ச்சியூட்டும் சம்பவங்களும், கெட்ட கனவை காண்பவருடைய வாழ்வில் சங்கடங்களும் ஏற்படலாம். சிலபோது ஏற்படாமலும் போகலாம். இதற்கு உதாரணமாக யூசுப் அத்தியாயத்தினுடைய வரலாறு சரியான விளக்கத்தை தருகிறது. யூசுப் அத்தியாயத்தில் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய தந்தையிடம், என் தந்தையே, 11 நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் நான் கனவில் கண்டேன். அக்கனவில் அவை என் முன் தாழ்ந்து பணிந்து கொண்டிருப்பதாகவும் கண்டேன் என்று கூறினார்கள். 11 நட்சத்திரங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களையும், சூரியன் சந்திரன் இரண்டும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் தந்தையரையும் குறிக்கும் என்று விரிவுரையாளர்கள் விளக்கம் தருகிறார்கள். ஆனால் இது குறித்து உண்டான தெளிவான ஒரு வழிகாட்டுதலை இஸ்லாம் சொல்கின்றது. கனவு என்பது இரு வகைப்படும். ஒன்று, அல்லாஹுடைய தூதர்கள் காணும் கனவுகள். இரண்டாவது, சாதாரண மனிதர்கள் காணும் கனவுகள். இதில் சாதாரண மனிதர்கள் காணும் கனவுகளில் ஷைத்தான் குறுக்கிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்றவர்களுடைய கனவுகளில் அந்த கனவுகளை பொறுத்தவரை அது அவர்களுக்கு உண்டான அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து வருகின்ற செய்தியாகத்தான் அது பார்க்கப்பட வேண்டும். ஷைத்தானுக்கு அங்கு எந்த வேலையும் இல்லை. நபிமார்கள், அதாவது அல்லாஹுடைய தூதுவர்கள் காணும் கனவு கண்டிப்பாக நடந்தேறியே தீரும் என்பதுதான் இஸ்லாம் கனவு குறித்து உண்டான தெளிவை இந்த சமுதாயத்திற்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒன்றாக நாம் காண முடிகின்றது. இந்த அடிப்படையிலே கனவுகள் குறித்து, அதை காண்பதை குறித்து நாம் தெளிவான ஒரு புரிதலை உண்டு பண்ணி கொள்ள வேண்டும். கனவு குறித்தான நமது தவறான புரிதலை தவிர்த்துவிட்டு கனவுக்கு விளக்கம் தருகின்ற அறிஞர் பெருமக்கள் குறைந்திருக்கக்கூடிய காலத்தில் கனவு கண்டால், யா அல்லாஹ், நான் கண்ட இக்கனவும் கனவின் முடிவும் எனக்கு நன்மை தரக்கூடியதாக இருந்தால் அதன் நன்மையை தர நீயே எனக்கு போதுமானவன், நான் கண்ட இக்கனவும் கனவின் முடிவும் தீமையானதாக இருந்தால் அதன் தீமையிலே இருந்து பாதுகாக்க நீயே போதுமானவன் என்று அது குறித்து அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை ஒப்படைப்பதே மேலானதாகும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நல்ல கனவுகளை காண்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.